அனைவருக்கும் வணக்கம். மறுபக்கம் நிகழ்ச்சியில் இன்றோடு நம்முடன் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சிபிஎம் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் தோழர். கிட்டத்தட்ட நான் மூன்று கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்குது. நான்காம் கட்ட இதுக்கு தேர்தலுக்குள்ள உள்ளுக்குள்ள போகிறோம். இன்னும் கிட்டத்தட்ட நான்கு கட்டங்கள் என்பது வாக்குப்பதிவு இருக்குது. இப்போ ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் நடந்த வரைக்கும் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனம் என்பது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இந்த இந்த கால பீரியடில், இந்த காலகட்டத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க தோழர்?
தேர்தல் ஆணையம் துவக்கத்திலிருந்தே தன்னுடைய கடமையை செய்யலை. குறிப்பாக தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடத்துவது என்ற பிரச்சனை வருகிற போதே ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையில் இதுவரையில் ஏழு கட்டங்கள் எவ்வளவு நாட்கள் என்பது இதுவரையில் தேர்தல் என்பது நடத்தப்படலை. அதுவே ஆளுங்கட்சிக்கு பாஜகவுக்கு, குறிப்பாக Modi க்கு சாதகமாக அவர் எல்லா தொகுதிகளுக்கும் போகணும், எல்லா மாநிலத்துக்கும் போகணும், எல்லா யூனியன் பிரதேஷ் போகணும் என்ற அடிப்படையில் அந்த தேர்தல் அட்டவணை தேதிகள் தீர்மானித்ததே வந்து பாஜகவுக்கு Modi க்கு ஆதரவாக தான் அவங்க செயல்பட்டாங்க. அடுத்து இப்போ நீங்கள் Tamilnadu டில் முப்பத்தொம்பது தொகுதிகளுக்கு ஒரே ஃபேஸ் ஒரு நாள் ஏப்ரல் பத்தொம்பது. திரிபுராவில் மொத்தமே ரெண்டு தொகுதிகள், அந்த ரெண்டு தொகுதிகள் ரெண்டு கட்டமாக நடத்தினாங்க. ஜம்மு காஷ்மீரில் அஞ்சு தொகுதிகள் அஞ்சு கட்டமாக நடத்துகிறாங்க. தேதி தீர்மானித்ததே மோசமாக தான் அவங்க வந்து அட்டவணையை போட்டாங்க. இரண்டாவது, துவக்கத்திலிருந்தே Modi யுடைய பிரச்சாரத்தில் அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய பல சரத்துக்களை பிரிவுகளுக்கு முரணாக விரோதமாக மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வயலேட் பண்ணுற மாதிரி அவர் பேசுகிற போது துவக்கத்திலேருந்து பேசிக்கிட்டு இருக்கார். தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திரு சீதாராம் யெச்சூரி புகார் கொடுத்துருக்காரு, காங்கிரஸ் கட்சி புகார் கொடுத்துருக்குறாங்க, திமுக கொடுத்துருக்காங்க, இன்னும் பலர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதுவரையிலும் உருப்படியாக வந்து நடவடிக்கை எடுக்கலை. ரொம்ப மோசமாக ரொம்ப அசிங்கமாக அவர் பேசினது பிற்பாடு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் வந்து ரொம்ப மோசமாகிடும்ன்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, Modi பேசின பேசினதுக்கு BJP தலைவர் நட்டாவுக்கு ஒரு நோட்டீஸு, காங்கிரஸுக்கு ஒப்புக்கு இவங்களுக்கு சும்மா இருக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைவருக்கு மல்லிகார்ஜுன கார்கேக்கு இன்னொரு நோட்டீஸு. இதெல்லாம் வெட்கக்கேடானது. யார் இது வந்து யார் பேசுகிறாங்களோ தப்பாக பேசுகிறாங்களோ மாடல் கோடை வந்து வயலேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுத்து விளக்கம் கேட்கணும். அதற்கு மேலே அவங்களுக்கு வந்து ரெண்டு கட்சி தலைவருக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் மேலும் மேலே இது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு.
அது ரொம்ப மோசமானது. இப்போ நீங்கள் அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னால், நீங்கள் காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இல்லாத விஷயங்களை காங்கிரஸ் கட்சி சொல்கிறதாக Modi கூட்டத்தில் பேசுகிறார். காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் ரீடிஸ்ட்ரிபியூஷன்ற வார்த்தையே கிடையாது. அதாவது மக்களுடைய முதலாளிகளுடைய செல்வத்தை மறுபகிர்வு செய்வது, மறு பங்கீடு செய்வது ரீடிஸ்ட்ரிபியூஷன், அப்படி வார்த்தையே அதில் இல்லை. அதே போல் வெல்த் டேக்ஸ் சம்மந்தமாக உங்கள் அறிக்கையில் சொல்லலை, சொல்லாத விஷயத்தை அவங்க சொன்னதாக Modi ஊர் பூரா பேசிக்கிட்டு இருக்கார். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் பொய்யான பிரச்சாரம்ன்றது அட்ராக்ட் ஆகும். ஆனால் வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலை. அடுத்து நீங்கள் பாகிஸ்தான் வந்து இவரை வந்து பிரதமர் ராகுல் காந்தி பிரதமர் விரும்புது அப்படின்றது வந்து what is the base, என்ன அடையாளம், என்ன ஆதாரம் இருக்குது?
ராகுல் காந்திக்கு
அப்படி அவர் வந்து Modi பேசுகிறார். இல்லாத நீங்கள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக, அதாவது இஸ்லாமியர்களுக்கு நான் உயிரோடு இருக்கிற வரையில் இடஒதுக்கீடு நான் அனுமதிக்க மாட்டேன்னா, காங்கிரஸ் கட்சி மேனிஃபெஸ்டோவில் எந்த இடத்துலையும் காங்கிரஸ் மற்ற India கூட்டணி கட்சிகளும் இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு என்பது உங்களுக்கு வந்து எங்கேயும் சொல்லலை. மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கம், மக்கள் ஒற்றுமை, இதுதான் பொதுவாக வலியுறுத்துறது. இப்படி உங்களுக்கு வந்து இல்லாத பொருளாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க. ஆனால் ஒரு காலத்தில் தேர்தல் ஆன தேர்தல் அதாவது ம மக்களை பொறுத்த சட்டத்தில் ம மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா தலைவர் வந்து பால் தாக்கரே பேசினதை நான் தவறுன்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இந்து மதத்தை இந்து மக்களை பாதுகாப்பதற்காக தான் நான் இருக்கிறேன், முஸ்லீம்களுக்கு வந்து உரிமை இங்கே இருக்க உரிமை கிடையாதுன்னு சொல்லி அவர் ஓப்பனாக வந்து கோட் ஆஃப் கான்டக்டுக்காக மதத்தை தேர்தல் பிரச்சாரத்தை பயன்படுத்தினார். நடவடிக்கை எடுத்தாங்க. அது கோர்ட் வரலையும் போய் நின்றுச்சது. ஆனால் இவங்க வந்து நடவடிக்கை தயாராக இல்லை. ஒரு முக்கியமானது என்னன்னு சொன்னால், அப்போ நடவடிக்கை எடுக்க தயாராகலைன்னா அது வந்து இவங்க அப்போ தேர்தல் ஆணையத்தை நியமனமே Modi தனக்கு சாதகமான ஆட்கள் வச்சு தான் நியமனம் பண்ணாங்க.
அதுவுமே முதல்ல சர்ச்சையால தான் ஆரம்பிச்சு.
ஆமாம், காரணம் என்ன, உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் ஆணையம் என்பது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சி சாதகமாகவோ எதிர்கட்சிக்கு பாதகமாக இருக்கக்கூடாது, அப்படிப்பட்டதாக இருக்கும். அப்போ வரும்பொழுது அப்படிப்பட்ட பணியை செய்யக்கூடிய ஒரு அரசியல் சட்டத்தின் மூலமாக நியமனம் செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம் எப்படி நியமனம் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட் ஆலோசனை சொன்னாங்கன்னா, அது நியமனம் செய்வதற்கு அதாவது வந்து பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இன்னொருவர் வந்து உங்களுக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மூவர் கொண்ட குழு தான் வந்து தேர்தல் ஆணையத்தை நியமனம் பண்ணணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி சொன்னால், அந்த தீர்ப்புக்கு பதிலாக இவங்க ஒரு சட்டத்தை உருவாக்கி பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர் நியமனம் பண்ணக்கூடிய கேபினட் அமைச்சர், மூணு பேர் சொல்லி வேண்டிய அளவு நியமிச்சுட்டாங்க.
இப்போ அவங்க பூரா அரசுக்கு அந்த இது பாஜக Modi க்கு சாதகமாக இருக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அன்றைய தேர்தல் ஆணையத்தை லவாசா என்பவர் என்ன சொன்னார்னா, இப்படி ஒரு சர்ச்சை வருகிற போது பிரதமர் Modi மேலே புகார், தேர்தல் ஆணையம் கூடி விவாதிக்கிறாங்க, அவர் வந்து மோ model code of conduct violate பண்ணார் இல்லையா, விவாதம் நடைபெறுகிற போது தேர்தல் மூணு பேரில் வந்து லவாஸ் என்றவர் வந்து அந்த மற்ற ரெண்டு பேர் ஆணைய தேர்தல் ஆணையரும் இன்னொருத்தரும் அது வந்து தவறல்ல, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து பிரதமர் வந்து வயலேட் பண்ணலை அப்படின்னு அவங்க கருத்து. லவாசா வந்து மாற்று கருத்தை சொன்னார். மாற்று கருத்தை சொன்னதுக்காக அவர் வேட்டையாடினாங்க, ராஜினாமா பண்ணார், குடும்பத்துக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கை எடுக்கிறவங்க தான் வந்து பாஜக. அவங்க சா உதாரணமாக நீங்கள் திரிபுராவில் ரெண்டு சீட்டு தான், ஒரு சீட்டில் வந்து வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாநில செயலாளர் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன புகார் கொடுத்தாருன்னா, ஒரு வார்டு ஒரு ஒரு பூத்தில் அந்த பூத்தினுடைய மொத்த வாக்குகளுக்கு அதிகமாக வந்து ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. எப்படி ஆக முடியும்? நடவடிக்கை ஒன்றுமே சொல்லலை.
நூறு சதவீதத்துக்கு அதிகமாக பதிவாகியிருக்கு.
நூறு சதவீதத்துக்கு அதிகமாக வாக்குப்பதிவு. அப்போ இப்படிப்பட்ட தொடர்ச்சியாக புகார் புகார் கொடுத்து உங்களுக்கு வந்து அது நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்குது, அந்த ம மக்கள் விருப்பத்தை சட்டத்தை அமலாக்கலை, model code model code of conduct violate நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கல. இப்படி மோசமான நிலைமையாக தான் அன்னைக்கு வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது பாஜக தரப்பாகட்டும் அவங்களுடைய கூட்டணி தரப்பாகட்டும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இப்பயே தேர்தல் தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க, நாளைக்கு வந்து யார் மேல பழி சொல்லணுங்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தின் மேல இப்பயே பழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இது தலைகீழ Modi வந்து அவங்க பிரச்சாரத்தில் சாதாரணமாக ஒரு நாடாளுமன்றத்தில் நடைபெறுகிற போது பிரச்சாரம் எப்படி இருக்கும்? ஆட்சியில் இருக்கிறவங்க மீண்டும் தேர்தல் சந்திக்கிற போது அவங்க என்ன செய்வாங்க? கடந்த அஞ்சு வருஷத்தில் அல்லது Modi பிரச்சனையில் கடந்த பத்து வருஷத்தில் நாங்கள் என்ன செஞ்சோம், அடுத்து மீண்டும் ஆட்சிக்கு வந்து என்ன செய்வோம், இதுதானே தேர்தல் பிரச்சாரம் சொல்ல வேண்டிய பிரச்சனை. ஆகவே அவங்க வந்து கடந்த பத்து வருஷத்தில் என்ன செய்தோம் என்பது பற்றி Modi பேசுகிறதே கிடையாது. சரி, பாஜக சார்பாக வெளியிட்ட தேர்தல் அறிக்கை பற்றி அவங்க வந்து பேசுவதே கிடையாது. என்ன வேடிக்கைன்னா, ஒரு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடுவதற்காக ஒரு குழு போட்டாங்க. பதினாலு நாட்கள் கழித்து அந்த குழு தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. அப்படி தேர்தல் வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜா சிங் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு இந்த பதினாலு நாளுக்கு முன்னாடி இந்த குழு அமைச்சாங்க, நாங்கள் ஒர்க் பண்ணோம், பதினஞ்சு லட்சம் பரிந்துரைகளை பதினாலு நாட்களுக்கு பரிசீலனை செய்து அறிக்கை உருவாக்கணும்னாரு. இது ஹியூமன்லி இம்பாசிபிள். அதாவது வந்து எவ்வளோ மோசடியாக சொன்னாங்க பாருங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த தேர்தலுக்கு பற்றி யாரும் பேசுறதே கிடையாது. கடந்த பத்து வருஷம் என்ன செஞ்சோம்னு பேசுறதில்ல, மீண்டும் ஆட்சி என்ன செய்ய போகிறோம் பேசுறதில்லை. அப்போ எதிர்கட்சிகள் பொறுத்தவரை கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியை பற்றி விமர்சிப்பாங்க.
அடுத்து தாங்கள் ஆட்சி வெற்றி பெற்று India கூட்டணி ஆட்சி என்ன செய்ய சொல்லுவாங்க, அது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இது வந்து ஒரு மோசமான இதில் ஏன் அவங்க வந்து Modi பேச மாட்டான்னா, பத்தாண்டு காலத்தில் அவங்க செஞ்சதாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. என்ன சொல்ல முடியும்? நீங்கள் வந்து ஆயுஷ்மான் பாரத் வந்து மீண்டும் அமலாக்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அந்த திட்டத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து இன்சூரன்ஸு, மத்திய மருத்துவ காப்பீட்டு துறை, இது காப்பீட்டு சிஸ்டம், அது இன்சூரன்ஸு.
ம்.
அதில் மோசமான ஊழல் அம்பலமாச்சு. சொல்லப்போனால் நாடாளுமன்ற பதினேழாவது நாடாளுமன்றத்தினுடைய கடைசி கூட்டத்தில் கடைசி நாளன்று ஒரு பகுதி எம்எல்ஏ ஒரு பகுதி எம்பிக்கள் கூட இல்லை. அப்போ தான் என்ன பண்ணாங்க, சிஏஜி அறிக்கையை வச்சாங்க. அது விவா வாய்ப்பே இல்லை, தெரிஞ்சான் பண்ணாங்க.
விவாதம் விவாதம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை.
அந்த சிஏஜி அறிக்கைன்னு சொல்றது இது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை இல்லை, காங்கிரஸ் கட்சி அறிக்கை இல்லை. சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அதை அவைல் பண்ணணும்னா ஒருத்தர் வந்து ஒருத்தர் விட்டு உடம்பு சரியில்லை மருத்துவமனையில் சேர்றாருன்னு சொன்னால் அதை வை பயன்படுத்த அவைல் பண்ண பயனாளியாக பயன்படுத்துவதற்கு தன்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும், ஆதாரம் கொடுக்கணும். அந்த மொபைல் மொபைல் நம்பர் வச்சு தான் அவங்களுக்கு வந்து அந்த ஃபண்டு வந்து அலோகேட் பண்ணுறாங்க. ஆனால் சிஏஜி ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட மொபைல் நம்பர், அது உண்மையான நம்பர் அல்ல, அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஏழரை லட்சம் பேர் ஒரு குறிப்பிட்ட மொபைல் நம்பரில் பயனாளியாக நிதி இந்த ஆயு ஆயுஷ்மான் பாரத் அது நிதி பெற்றதாக அறிக்கையில் இருக்குது.
ஒரே நம்பரு ஏழரை லட்சம்
ஏழரை லட்சம் பேர் இப்படி சிஏஜி அறிக்கை இருக்குது. இதுவரையும் பதில் சொல்லலையே. அடுத்து சிஏஜி அறிக்கை அடுத்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், கிட்டத்தட்ட அதாவது ஒரு இறந்து போனவர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக அட்மிட் பண்ணுறாங்க அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில். அவர் இறந்துடுறாரு, இறந்த ஒரு தேதி இருக்கும்ல, அதற்கு பிறகு அடுத்த இறந்த பிறகு சில நாட்கள் சிகிச்சை அளித்ததாக பணம் வந்து பட்டுவாடா பணம் எடுத்திருக்கிறாங்க, பட்டுவாடா பண்ணதாக அந்த அறிக்கையில் இருக்குது. சிஏஜி அறிக்கை கண்டம் பண்ணியிருக்காங்க. இதுவரையில் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாரு. ஆனால் என்ன பிரச்சாரம் பண்ணுறாரு, நாங்கள் ஆயுஷ்மான் பாரத் நிதி நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி டெல்லியில் வந்து ஒரு அதாவது துவாரகா, நீங்கள் டெல்லி ப்ராப்பர் டெல்லியிலேருந்து கூர்கானுக்கு போகக்கூடிய உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் வே இருக்கு பாருங்கள், அதில் இது மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொள்ளை நடந்திருக்கு. அதே மாதிரி டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல்கேட் அந்த போது அந்த சம்மந்தப்பட்ட ஹைவேஸ் அந்த ப்ரைவேட் கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணது, அதுக்கு மேலே வசூல் பண்ணிட்டாங்க. மேலும் டோல்கேட் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி மோசமான ஒரு அம்பலம் ஆயிருக்குன்னா இதை பற்றி பேச முடியாதுல்ல. சாதாரணமாக சிஏஜி ரிப்போர்ட் வச்சாச்சுன்னு சொன்னால் கவர்மெண்ட் ஆஃப் India வந்து ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் சொல்லணும், ரிப்ளை பண்ணணும். அவங்களால ஒன்றும் ரிப்ளை பண்ண முடியல. ஆகவே அஞ்சு பத்து வருஷத்தில் அவங்க செஞ்ச எதுவும் சொல்ல முடியாதுன்றதால இப்படி தவறான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. சொல்லப்போனால் அடுத்தடுத்து வருகிற இப்போ நீங்கள் வந்து கர்நாடகாவில் இருபத்தெட்டு சீட்டு,
ம்.
போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபத்தி எட்டில் இருபத்தஞ்சு பாஜக செஞ்ச இது பாஜக வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவங்க வந்து அந்த இருபத்தெட்டில் எதுவுமே வெற்றி பெற முடியாத நிலைமை உருவாகிட்டு இருக்கு. நீங்கள் first phase, second phase, third phase, ஆகவே இப்படி பிரச்சனை வருகிற போது உண்மையிலேயே பாஜக இது வெற்றி பெற முடியாது, தோற்று விடுவோம், ஹிந்தி பேசக்கூடிய மாநில மக்கள் வந்து கடுமையான அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த தோல்வி பயம், அச்சம், பதட்டத்தால் அவங்க தான் வந்து சம்பந்தமில்லாமல் அவதூறு பண்ணுறது அல்லது வந்து மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்களே ஒழிய, ஆனால் இது வந்து தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்ப்பது என்பது சரியல்ல. ஆனால் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிற போது மக்கள் மத்தியில் கடந்த காலமாக விழிப்புணர்வு இருக்குது. மக்கள் மத்தியில் நினைச்சோன்னா அப்போ தேர்தல் ஆணையமே வந்து மா Modi க்கும் பாஜக ஆதரவாக இருக்கிறது என்று உங்களுக்கு வந்து இதையும் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க வாக்களிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிலைமை உருவாகிட்டு இருக்க ஒழிய, தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலைமையாக இல்லாததால், அது லெவல் பிளேயிங் ஃபீல்டு உருவாக்காதால் உங்களுக்கு வந்து Modi வந்து ஜெயிச்சிட முடியாது. அந்த நிலைமை உருவாகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மேடைகளில் பிரதமர் Modi இந்த மாதிரி தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்காருன்னு செய்திகள் பார்க்குறோம். இப்போ இறுதியாக நம்மக்கிட்ட இருக்கிறதுங்கிறது இந்த தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய முடிவுகள் தான். தேர்தல் முடிவுகளின் போது ஏதாவது குளறுபடிகள் இவங்க செய்வாங்க அப்படின்னு ஏதாவது அச்சமோ இல்லை அந்த மாதிரியான ஏதாவது எண்ணமோ உங்களுக்கு இருக்குதா? நான் இந்த தேர்தல் ஆணையத்தை தான் நம்பி தான் நம்ம தேர்தலை சந்திச்சாகணும்.
அதாவது India கூட்டணி கட்சியின் சார்பாக எப்படி வந்து உங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிற போது வாக்குச்சாவடிகளில் ரொம்ப விழிப்போடு இருந்து திருமணம் நடக்காமல் தடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே போல் கவுண்டிங்லேயும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. அது வந்து அப்படிப்பட்ட ஆபத்திற்கு ஆபத்திற்கு எச்சரிக்கை. உதாரணமாக நீங்கள் சண்டிகாருடைய மாநகராட்சி தேர்தல் நடந்தது, மேயர் தேர்தல், பதினாறு உறுப்பினர்களை கொண்ட கவுன்சில் அது, மாமன்றம் அது.
மேயர் தேர்தல்
அந்த மாமன்றத்தில் முதல்ல மாமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்தல் நடந்தது. அதுக்கு பிறகு மேயர் தேர்தல் நடக்குது. அந்த மேயர் தேர்தல் நடக்கும்பொழுது தேர்தல் அதிகாரி இருந்தவர் என்ன பண்ணார்னா, அதில் வந்து ஆம் ஆத்மி மேயருக்கு போட்டிட்டாங்க, காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி ஆதரிக்குது, இந்த பக்கத்தில் BJP எதிர்த்து போட்டிட்டாங்க.
சப்போர்ட்.
ஒரு எட்டு தேர்தல் எட்டு வாக்கு என்பது செல்லாதுன்னு தவறாக மோசடி எட்டு வாக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு BJP ஜெயிச்சு அறிவிச்சுட்டார். அதை அறிவித்த உடனே நட்டா என்ன பண்ணார்னா, இது வந்து சண்டிகார் மேயரை வெற்றி பெற்ற அவருடைய வெற்றி அல்ல, Modi கிடைச்ச வெற்றின்னு அறிக்கை வேறு விட்டார். வழக்கு சுப்ரீம் கோர்ட் போச்சு. அந்த சுப்ரீம் கோர்ட்டை தலைமை நீதிபதி என்ன பண்ணாருன்னு சொன்னால், இந்த வாக்கு பெட்டி கொண்டு வர சொன்னார். வாக்கு அப்புறம் வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து அது பதிவு பண்ணுறப்போ ஒரு வீடியோ வீடியோ பண்ணுவாங்கல்ல, வீடியோ கொண்டு வர சொன்னார். தேர்தல் அதிகாரியும் கொண்டு வர சொன்னார். அந்த சுப்ரீம் கோர்ட் வளாகத்திலே உங்களுக்கு வந்து கோர்ட்லேயே வந்து வீடியோ போட சொன்னார். போட்டால் உங்களுக்கு தேர்தல் அதிகாரி அவர் கையுங்காலும் டான்ஸ் ஆடுது.
கேட்டால் அந்த எட்டு ஓட்டு எடுங்கன்னாங்க. எட்டு ஓட்டு ஒன்றும் செல்லாத ஓட்டு இல்லை, சும்மா இன்ட்டு போட்டிருக்க, வேற ஒன்றுமே இல்லை அதில். அவர் என்ன சொல்லிட்டார், அது டீஃபேஸ்டுன்னு சொன்னார், செதஞ்சு போச்சுன்னு சொன்னார்.
நோட் பண்றதுக்காக
அது செதையில, டீஃபேஸ்ட் இல்லை. ஆகவே இப்படி அங்கே ஆர்குமெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கப்ப திடீர்னு BJP என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து தவறானது தான், மறுதேர்தல் நடத்தணும்னாங்க. எதுக்காக சொன்னாங்கன்னா, இந்த இடைப்பட்ட காலத்து ஒரு வாரம் வாய்தா நடக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் மூணு பேரை BJP விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. இதை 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 கவனித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னார்னா, no question of recounting, no question of re election. ஆகவே செல்லாத ஓட்டுன்னு தேர்தல் சொன்னது என்பது உண்மை அல்ல, பொய்யது. ஆகவே ஆம் ஆத்மி வெற்றி பெற்றார், பாஜக தோற்றதுன்னு சுப்ரீம் கோர்ட் அறிவித்து முடிச்சுட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு ஆங்கில நாளேட்டில் ஒரு தலையங்க வந்தது, இங்கிலீஷ் நாளேட்டில். என்ன தலையங்க தெரியுங்களா? ஃபிளாக்ரன் ஃப்ராடுன்னு. ஃபிளாக்ரன் ஃப்ராடுன்னா ஒரு அப்பட்டமான மோசடி. நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்க, தூக்கில் போட்டாலும் போடு, நடவடிக்கை எடு, நான் இப்படி பண்ணுவேன், மோசடி பண்ணுவேன் என்ற நோக்கத்தோடு தேர்தல் அதிகாரி அவர் என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் அதிகாரி மீது கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும், ஆம் ஆத்மி வெற்றி அறிவிச்சார். அப்படிப்பட்ட கட்சி உங்களுக்கு வந்து கவுண்டிங்கு உங்களுக்கு வந்து ஃப்ராடு பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஆனாலும் உங்களுக்கு வந்து இன்னைக்கு போகக்கூடிய இதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அப்படி எளிதானதல்ல, விழிப்போடு இருப்பாங்க. அப்போ எல்லா கட்டத்திலையும் விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது தான் இன்னைக்கு வந்து இந்த Modi யினுடைய பிரச்சாரமும் தேர்தல் ஆணையத்தினுடைய நடு பாரபட்சமாக நடவடிக்கை கேட்காமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து தெரிய தெரிஞ்சிக்க வேண்டிய புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இன்னும் நான்கு கட்ட தேர்தல் என்பது இருக்கு. தேர்தல் ஆணையம் இன்னும் எப்போதான் விழித்துக் கொள்ளும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி. நன்றி.